ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்ம திருநெல்வேலி அந்த பக்கம் இருக்கிறவங்க, சவுத் சைடு இருக்கிறவங்கெல்லாம் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கரண்ட் இருக்கா இல்லைன்னு தெரில. ஃப்ளட்டெல்லாம் போயிடுச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாருமே? கொஞ்சம் சொல்லுங்கள். கவலைப்படாதீங்க, இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு கஷ்டம் கொஞ்ச நாள் இருக்கும். என்ன பண்ணுறது, அந்த வெள்ளை தண்ணி வந்தாலே ரொம்ப அவஸ்தையாக இருக்கும். நாங்களும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவ்வளோ கஷ்டப்பட்டோம், எல்லாம் சரியாயிடுச்சு. இதுவும் கடந்து போகும் அந்த மாதிரி. ஓகே, நம்ம சென்னை மக்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, சிக்கன் மட்டன் எதுவும் இருக்காது. முருகருடைய நாள் சொல்லி நிறைய பேர் சாப்பிடாம இருப்பீங்க. நான் சாப்பிடுவேன், ஆனால் எங்கள் ஒய்ஃப் சாப்பிட மாட்டாங்க, என் மருமக சாப்பிட மாட்டாங்க, பையன் வேலைக்கு போயிட்டான். ஸோ நம்ம என்ன பண்ணுன்னு தெரில. என்ன சமையல் இன்றைக்கி?
இதோ சாம்பார் செய்றேங்க, அவரைக்காய் சாம்பார்.
இந்த வாரம் உள்ள ஒன்றும் கேட்கல. என்ன சாம்பார்?
அவரைக்காய் சாம்பார் இதோ ஒரு கட் பண்ணி வச்சுருக்கேன் இப்போ தான்.
ஆ, அவரைக்காய் சாம்பார்.
அப்புறம் பச்சை பட்டாணி இருக்குது, உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணி போட்டு கிரேவி மாதிரி பண்ண போகிறேன்.
கிரேவியா தொக்கா? கல்யாணத்தில் வைப்பாங்களா அந்த மாதிரியா?
ஆமாம், தொக்கு தமிழ் கிரேவி.
ரைட், ரெடி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து அவரைக்காய் தக்காளி எல்லாம் போட்டு அவரைக்காய் சாம்பார் இன்றைக்கி அதை கட் பண்ணி வச்சுருக்காங்க. தக்காளி, வெங்காயம், அவரைக்காய், கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்காங்க. பச்சை மிளகா காணும்,
இப்போ தானேங்க வாங்கினீங்க, இப்போ தான் இருக்குது.
பருப்பு விசில் போல் சாப்பாடு. இன்றைக்கி மதியானத்துக்கு சாம்பார் அதெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கோசரம் தனியாக ஒன்று ஸ்பெஷலாக எடுத்து இப்போ தான் காமிச்சாங்க. அது கொஞ்சோண்டு. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து ஒய்ஃப் சாப்பிட மாட்டாங்க, மருமக யாரும் சாப்பிட மாட்டாங்க. எங்கே அது கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்காங்க.
பெரட்ட இது மிளகாத்தூள்லாம் தடவை
நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுனதை கேட்டாங்க. தர
ஃப்ரை பண்ணி தரேன் உங்களுக்கு.
அது என்ன தெரியுமா பண்ணுவாங்க? என்ன மஞ்சத்தூள்,
மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, அப்புறம் மிளகுத்தூள், உப்பு எல்லாத்தையும் நல்லா பரட்டி வச்சுட்டு அப்புறம் வெறும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு நல்லா.
ஆ ம் இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்காங்க. பரவாயில்ல, புருஷன் மேலே ரொம்ப தான் பாசம். நான் என்னடாவா பண்ணுறதுன்னு நினச்சிருந்தேன். ஒரு கரோட நாச்சும் வாங்கி சாப்பிட்றேன்னு நினச்சிருந்தேன் நான். ஆ இந்த வரேன். என்ன நான் பருப்பு நினச்சிருந்தேன், இதை வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இப்படி கூட வேக வைக்கலாம் இல்லை கிளாஸில் போட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ பருப்பு வந்துச்சு, உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம்.
அவ்வளோதான்.
ஏன் பருப்பு கொஞ்சம் தனியாக எடுத்து வைக்கிறேன்? பருப்பு ரசமா?
ஆமாம்,
சாம்பார் செஞ்சால் பருப்பு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ரசம் செஞ்சுட்டு அதில் கொஞ்சம்.
இது எல்லாரும் அப்படி தான் பண்ணுவாங்க.
ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஐயோ சிஸ்டர் பேர் மறந்துட்டேனே, மணிமேகலையா இந்திராணியா தெரில, ரசம் செய்கிறத காமிக்க சொல்லிக்கிறாங்க.
ம்
எத்தனை தடவை தாங்க
நெ நெக்ஸ்ட் டைம் இது வந்து நேற்று நான் ஃப்ரெஷ்ஷாக செய் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறப்ப நான் காட்டுறேன் கண்டிப்பாக.
அதில் பருப்பு இல்லை இல்லை இப்போ இல்லை, அது நெக்ஸ்ட் டைம் பண்ணுறப்போ. ஓகே.
அது தனியாக பருப்பு ரசம்னு செய்கிறேன் இல்லையா, அப்போ காட்டுறேன் நான் தனியாக. அது பருப்பு தனியாக வேக வச்சு சூப்பராக இருக்கும் அதுவும்.
அப்போ தோரம் பருப்பெல்லாம் எடுத்து வறுத்து, அதான் சொல்லிட்டேன் கைப்பக்குவம். இதே பொருள் எங்கள் வீட்டில் இருக்குது. மிளகு, சீரகம், அப்புறம் வந்து காஞ்ச மிளகா எல்லாமே நானும் தான் பண்ணுவேன், வேறு மாதிரி இருக்கும். இவங்க பண்ணுவாங்க வேறு மாதிரி இருக்கும். இவங்க அம்மா பண்ணுவாங்க, அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே பொருள் தான், ஒரே வீடு தான்.
எல்லாருக்கும் அப்படிதான்.
அந்த வீட்டில் பண்ணாலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வருது ரசத்தில். ஆக்சுவலாக மூணு பேரில் யார் பண்ணுற ரசம் நல்லாயிருக்கும்? நீ பண்ணுறதா, நான் பண்ணுறதா, உங்க அம்மா பண்ணுறதா?
எங்கள் அம்மா மட்டும்.
இவங்க அம்மா பண்ணுறதா நல்லாயிருக்கும். நான் பண்ணுறது இன்ஸ்டன்ட் ரசம், இவங்க பண்ணுறது மேக்ஸிமம் பூண்டு ரசம் பண்ணுவாங்க, இவங்க அம்மா ரசம் பண்ணுவாங்க, அவ்வளோதான். எல்லாத்தையும் ஈக்குவலாக போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் இன்ஸ்டன்ட் குயிக்காக டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிவிடுவேன். நம்ம வேலை சீக்கிரம் முடியணும். இப்போ இருக்கிறது ஃபாஸ்ட் ட்ரெண்டு தானே, ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னே பேர் இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு பண்ண வேண்டியது தான். பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சமைக்கிறப்ப பக்கத்தில் நின்று தொண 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 பேசிட்டு இருக்கணும் இவங்களுக்கு. அவங்களும் டைம் பாஸ் ஆகும். பா என்ன வாசனையாக இருக்குல்ல இது. ஆன் பண்ண ஆன் பண்ண ஆன் பண்ண. நீங்கள் எது பண்ணாலும் கடைசியில் ஊறுகான்னு ஒன்று இருக்குல்ல, என்னதான் நீங்கள் சாப்பாடு கடைசியில் அது ஊறுகான்னு கொஞ்சம் அதை தொட்டால் தான் ஒரு சாப்பாடு ஃபுல்ஃபில் ஆகும்.
ஆமாம், வீட்லேன்னு கிடையாது. இப்போ கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்டா கூட ஊறுகாய் வச்சு அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகும்.
ஆமாம், ஊறுகாய் தானே, அது என்னன்னு நினைக்கவே கூடாது.
ஊறுகாய் அப்பளம் அது வச்சாதான் ஃபுல்ஃபில் ஆகும்.
ஆமாம், ஒரு ஃபுல்ஃபில் ஊறுகாய். எனக்கு எந்த சாப்பாடு இருந்தாலும் கொஞ்சோண்டு ஊறுகாய் இருந்தால் தான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
நீங்கள் ஸ்வீட் சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க. ஊறுகாய் ரசம் சாதத்துக்கு ஊறுகாய், சாம்பார் சாதத்துக்கு ஊறுகாய். அது என் நார்த்தங்காய் ஊறுகாய் எஸ்பெஷலி எனக்கு. லெமன் மாங்காய் ஓகே, பட் நார்த்தங்காய் வந்து என்ன மாதிரி வயசானவங்களுக்கு வாய் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ். ஆமாம், எதையும் நம்ம இலக்காம நினச்சிடக்கூடாது. இப்போது ஒரு குட்டி கதை. நம்மளுக்கு அஞ்சு விரல் இருக்கு இல்லையா? இல்லையா? இந்த அஞ்சு விரலுக்கு ஒரு நாள் சண்டை ஆயிடுச்சான். அப்போ ஒன்று சொல்லிச்சான், இந்த விரல் சொல்லிச்சான், நான் தான்டா கெத்து, அப்படி காமிருப்பேன், நான் தான் கெத்தாக இருப்பேன் சொல்லிட்டு இந்த விரல் சொல்லிச்சான். அதுக்கு இந்த விரல் சொல்லிச்சான், போடா டேய், ஏன்னா ஆளை காட்டுறதுனா வர்றதுனா போகிறதுனா என்ன தான் யூஸ் பண்ணுவாங்க, நான் இல்லைனா ஒன்றும் பண்ண முடியும், இப்படியா காமிப்பீங்க, இப்படி தானே காமிப்பீங்க அப்படி சொல்லிச்சான். அதுக்கு இந்த நடுவர் சொல்லிச்சான், நீங்கள் நான் தான் பேசிங்க, என்னாலும் ப பண்ணீங்க, இருக்கிற விரல்லே உயரமானவன் நான் தான், கம்பீரமாக நிற்கிறேன் பார் சொல்லிட்டு இந்த விரல் சொல்லிச்சான். அதுக்கு இது சிரிச்சு தான், ஆனால் போடா மூணு வாரம்னு சும்மா இருங்க, என்னதான் கோல்டு நகை தங்க நகை போட்டாலும் இதில் தான் ஃபஸ்ட்டு போட்டு பார்ப்பாங்க. அதுதான் கெத்து. என்னுடைய தங்க விரல்னு பேர் எனக்கு தெரியுமாச்சான். இது அமைதியாக இருந்துச்சான். இந்த நாலு விரலும் இதை பார்த்து சிரிச்சுதான். இதுக்கு பார்த்துச்சான், என்ன நாலு பேர் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்துக்குங்க, எவ்வளோ பெரிய தங்க மேலாக இருந்துக்குங்க, ஆளை காட்டுங்க, தம்ஸ்அப் காட்டுங்க, இருந்தாலும் சாமி கும்பிட்போம் சரி, மற்றவங்களை வரவேற்பவும் சரி, வணக்கம் வாங்க சொல்கிறது கும்பிட்றது நான் தாண்டா முதல்ல நிற்கிறேன் சொல்லிட்டு கெத்தாக சொல்லிச்சான். ஸோ உருவத்தை பார்த்து இலக்காரம் இருக்கக்கூடாது, ஊருக்கா தானே நினைக்கக்கூடாது, அதுதான் கெத்து. அதே மாதிரி இந்த சுண்டூர்லாம் எல்லாத்துலேயும் கெத்து. வணக்கம் சொன்னால் இதுதான் நிற்கும். டெய்லி தான் நம்ம முதல்ல வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கல இதுதான் ஃபஸ்ட்டு நிற்குது. ஸோ சுண்டூரில் தான் கெத்து இல்லையா? நல்லா இருந்துச்சுங்களா கதை? எல்லாருக்கும் தெரியும், சும்மா ரீடிங் பண்ணேன். உனக்கு தெரியும் இந்த கதை? எப்பவுமே உருவம் பார்த்து எல்லாமே கூடாது. எவ்வளோ பெரிய தேராக இருந்தாலும், திருவண்ணாமலை தேர் எவ்வளோ பெரிய தேராக இருந்தாலும், ஸ்ரீரங்கம் தேராக இருந்தாலும், அந்த தேருக்கு அச்சாணி ஒன்று சின்னதாக ஒன்று மாட்டியிருப்பாங்க. அந்த அச்சாணிலாம் தேர் நவுறாது, தேர் கவுந்துரும். அதுதான் ஒரு சின்ன எறும்பு தான் ஒரு பெரிய யானையை ஒரு ஆட்டை ஆட்டிடும். காதுக்குள்ளே போச்சு யானை காலி, சின்ன எறும்பு தான். ஸோ யாரையும் இலக்காரம் நினைக்கக்கூடாது. இது ஒரு சிம்பிள் ஒரு தத்துவமாக நான் சொன்னேன். நல்லா இருக்குங்களா இந்த கதை? ரைட், சமைக்க சமைச்சு முடிக்கிட்டோம். என்ன சமையல் நான் சொல்கிறேன். என்ன ஆகிட்டு பார்க்கலாம். அப்பப்போ எட்டி எட்டி பார்க்குறது என்ன பண்ணுறாங்கன்ட்டு. உருளைக்கிழங்கு எம்மா நல்லா வாசனையாக இருக்கும். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு ஒரு தொக்கு கிரேவி. மூடி வைக்கவா?
ஆமாடுங்க, அவ்வளோதான்.
அந்த கடை என்னது? தண்ணி கருவேப்பிலை போடலையா?
இருங்க, இப்போதானேங்க இதை போட்டிருக்கேன், இதுக்கப்புறம் தான் போடணும்.
இதில் என்ன போட்டிருக்க சொல்லு?
இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பிளெயின் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா வந்து மிளகுத்தூள், உப்பு, அவ்வளோதான்.
கொஞ்சோண்டு எண்ணெய்.
எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆமாம், வறுக்கிறது.
மூக்கில் கூறு ஏறுது.
கூறுன்றது நம்மளோட லாங்குவேஜ்.
என்ன நீங்கள் நெடி நெடி ஏறுது, கூறு ஏறுது, கூறு இங்கரஸ் அப்படின்னும்.
நெடி நெடி.
ஒரு பக்கம் வந்து கிரேவி ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் எறா ஆகிட்டு இருக்கு. நல்ல கோசம் எனக்கோசம் எறா எடுத்து வச்சுருந்தாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுன்னு இருந்தேன். சிக்கன் எதாவது வாங்கிடலாமா யோசிச்சுருந்தேன். வாங்கி திட்டுவாங்க. சரி இருந்துச்சு, இதை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக அது வந்து கருவேப்பிலாம் போட்டு தருவாங்க. நான் ஃபைனலாக காமிக்கிறேன் பாருங்கள். ட்ரையாக இருக்கும். ஒரு சாம்பார் சாதம் தொட்டு பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை நீ சாப்பிட மாட்டேன். இவங்க வந்து ச ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவாங்க, திங்கக்கிழமை சாப்பிடுவாங்க, செவ்வாய் சாப்பிட மாட்டாங்க, புதன் சாப்பிடுவாங்க, வியாழன் வெள்ளி சனி மூணு நாள்.
ம்
வியாழன் பாபா நாள். ஆ புதன் சாப்பிடுவல்ல, அதான் நான் சொன்னேன்.
புதன் சாப்பிடுவேன். ஆ
ஞாயிறு சாப்பிட திங்கள் சாப்பிடுவேன்.
இருங்க இருங்க.
ஆ
திங்கக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவேன். அது
வியாழன் வெள்ளி சனி சாப்பிட மாட்டேன்.
செவ்வாய்க்கிழமை கூட சாப்பிட மாட்டேன்.
ஆ செவ்வாய் வியாழன், செவ்வாய் முருகர் நாள், வியாழன் குரு நாள், வெள்ளி அம்மன் நாள், சனி பெருமாள் நாள்.
வெள்ளி. ஆமாம்.
நான் வந்து சனிக்கிழமை மட்டும் சாப்பிட மாட்டேன், மற்ற எல்லா நாளும் சாப்பிடுவேன்.
பிடிச்சது சாப்பிட்டா எந்த சாமியும் கோச்சிக்க மாட்டாங்க. அதுக்கோசம் நான் சாப்பிட்றது. ஆனால் சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன், அது பழகிடுச்சு. பெருமாளுடைய நாள். எங்களுடைய குலதெய்வம் பெருமாள். எனக்கு பிடிச்ச தெய்வம் சிவன். வருஷா வருஷம் திருவண்ணாமலைக்கு போயிடுவேன். சிவன் சிவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜகோபுரத்தை நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக பலிக்கும். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து அந்த கிரிவலம் போக ஆரம்பித்தேன் நான். கரெக்டாக இன்ன வரைக்கும் போயின்னு தான் இருக்கேன். வருஷம் வருஷம் போயிட்டு கிரிவலம் போகிறது, அன்னதானம் போடுறது, அதை பண்ணி தான் இருக்கேன். இந்த பொங்கலுக்கு நான் என் ஃப்ரெண்டுங்கெல்லாம், சைல்டுஹுட் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வருவாங்க. அப்படியே போயிட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு சாமி சாமி பார்க்கலாம். நிறைய பேர் சொன்னாங்க, அப்பா இறந்து ஒரு வருஷத்துக்கு கோயிலுக்கு போகக்கூடாதுன்ட்டு. ஆனால் ஐயர்கிட்ட கேட்டாச்சு, கோயிலுக்கு போகலாம், அர்ச்சனை பண்ணக்கூடாது, தேங்காய் உடையக்கூடாது, கற்பூரம் ஏற்றக்கூடாது, அவ்வளோதான். ஸோ அன்னதானம் பண்ணுறதுக்கு போகிறேன். இந்த வாட்டியும் போவேன் பொங்கலுக்கு. ஓகே, நம்ம வீட்டில் நீங்கள் லஞ்ச் லஞ்சுன்னு பார்த்துடலாம். ஓப்பன்.
உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி.
இப்போ பட்டாணி சீசன் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பட்டாணி காலிஃப்ளவர் இது பார்க்குறது நல்லா இருக்கு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாணத்தில் வைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது எனக்கு மட்டும். சிக் சி எறா ஃப்ரை சிக்கன் தான் வாங்கிட்டு வருது. இது வந்து ஒயிட் ரைஸ் வடித்த சாப்பாடு,
அவரைக்காய் சாம்பார்,
அவரைக்காய் சாம்பார், பருப்பு ரசம். கரெக்டாக?
பருப்பு ரைஸ். அவ்வளோ.
ரைட். நம்ம வீட்டில் இதுதான் இன்றைக்கி. ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.